ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி பயணத்தை தஞ்சாவூர்லேருந்து தொடங்குறாரு டிலே பண்ணாமல் அவர் போக்குவது நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன் சட்டமன்ற தேர்தலுக்கு மற்ற எல்லா கட்சிகளும் ஓடி ஓடி வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க தாவரை கால சைலண்டாக இருக்கிறது அவங்க தொண்டர்களுக்கு தான் கொஞ்சம் டிமாரிலைஸ் ஆயிடும்

வாங்க ரோட்ட ஸ்டேஜ் போட்டு உதயநிதி கூட்டம் நடத்துறாரு ஆளுங்கட்சிக்கு சாதகமா காவல்துறை இருக்கு பிறந்த நாளுக்கு நல உதவி குடுக்கறதுக்கு தாவரிக்கால எத்தனை நேரத்துல அனுமதி கொடுக்கல தெரியுங்களா அவங்களுடைய பாப்புலாரிட்டி நமக்கு எல்லாருமே தெரியும் டக்குன்னு போய் ஸ்டாலின் மாதிரி இறங்கிட முடியாது அவங்களுக்கு அரசாங்க பாதுகாப்பு இருக்கு விஜய்க்கு இப்ப செக்யூரிட்டி கொடுத்தாங்களே இந்த ஒய் கேட்டகரி சென்ட்ரல் கவர்மெண்ட் போலீஸ்க்கு என்ன அதிகாரம் இருக்குமோ அதே அளவு தானே அவங்களுக்கு போதை மருந்துல ஸ்ரீகாந்த் வந்து கைதாயிருக்காரு உடனே அதிமுக நிர்வாகி ஒரு மூணு மாசத்துக்கு மேல மத்திய ஏஜென்சி ஜாஃபர் சாப்பிட்டாங்கல்ல அப்ப அவரு இருந்து விஜய் அவர்கள் ஆகஸ்டுக்கு அப்புறமா தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் எல்லாம் வருது நீங்க தகவல் பாத்தீங்களா என்ன பொறுத்த வரைக்கும் அபிஷியலா இது வரைக்கும் கால இருந்து அறிவிக்கலாம் வரல அன் அபிஷியலா நேற்று ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருந்தது ஆகஸ்ட் தேதி அவர் வந்து தன்னுடைய மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை அல்லது பிரச்சாரத்தை தஞ்சாவூர்லேருந்து தொடங்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்தது அதுதான் எனக்கும் தெரியும் அஃபிஷியலாக இது வரைக்கும் வரலைங்க ஆனால் அது டிலே பண்ணாமல் அவர் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா தேர்தலுக்கு வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு மற்ற எல்லா கட்சிகளும் ஓடி ஓடி வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க பட் தாவரை காலை வந்து சைலண்டா இருக்கிறதுன்றது வந்து அவங்க தொண்டர்களுக்கு தான் கொஞ்சம் டிமாரலைஸ் ஆகிடும் இப்படியே இருந்தால் ரொம்ப நாளைக்கு ஏன்னா தேர்தலுக்கு வந்து இன்னும் ஒரு பத்து மாதம் கூட இல்லை முழுசாக பேசிக்கலாக அவங்க வந்து பல வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க சும்மா இருக்காங்கன்னு நான் சொல்ல அவங்க உள்ளுக்குள்ள ஸ்தாபனத்தை கட்டமைக்கிறது அணிகள் நிர்வாகிகள் அதை பண்ணுறது விட்டு போன மாவட்ட செயலாளர் அந்த மாதிரி பணியெல்லாம் இருக்காங்க ஆனா இந்த சுற்றுப்பயணம் வந்து தமிழ்நாடு நிறைய பாத்துருக்கு தானே எல்லா அரசியல்வாதிகளும் இதுக்கு முன்னாடி பண்ணது தானே அப்ப டிஃப்ரெண்டா ரூட் எடுக்கணும் அப்படின்னா இந்த தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம்ங்கிறது டிஃபரெண்டான ரூட் இல்ல இல்ல ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடி அண்ணாமலை அவர்கள் கூட அதை பண்ணாரு அவரு சுற்றுப்பயணம் எல்லாம் கிடையாதுங்க அது வேன் பயணங்க ரெண்டு நாள் பண்ணுவாரு மூணு நாள் டெல்லிக்கு போயிடுவாரு அதெல்லாம் சும்மா டிராமாங்க அதாவது நடைப்பயணம் அப்படின்னா சமீப காலத்து உதாரணம் ராகுல் காந்தி தாங்க கன்னியாகுமரி இருந்து காஷ்மீர் வரைக்கும் பாரத் ஜோடோ யாத்திரை பண்ணாரு இல்லைங்களா அது வந்து சிறப்பான ஒரு வெறுப்பு அரசியலை எதிர்த்து அன்பை விதைக்கும் அந்த பயணம்னு சொல்லிட்டு அவர் போனாரு அது உண்மையிலே பயனா இருந்தது அதன் காரணமாகத்தான் நாற்பது ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த காங்கிரஸுக்கு ஏறத்தாழ தொண்ணூத்தி ஒன்பது நூறு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது அதனால மக்களை சந்திப்பது எப்பவுமே பிரயோஜனமா இருக்கும் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்பட்ட அழைக்கப்படுகின்ற ஒரு சென்ட்ரலான பகுதி டெல்டா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் அந்த சுற்று வட்டாரம்தான் டெல்டா இப்ப உங்களுக்கு சிட்டில ஒரு பிரச்சனை உடனே மீடியா அட்டென்ஷன் வந்துடும் ஆனா விவசாயிகள் படும் பாடு இருக்கு பாருங்க பல பேர் இன்னைக்கு விவசாயத்தை வந்து அது வந்து நஷ்டம் தருகிறது கட்டுப்படி ஆகல அப்படின்ற அடிப்படையில விவசாயத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் இருக்கு எங்க நெற்களஞ்சியம் என்று பெயர் பெற்ற புகழ்பெற்ற அப்போ அவருடைய சாய்ஸ் ஆஃப் தஞ்சாவூர் இஸ் வெரி குட் பதினெட்டு தொகுதிகளுக்கு வந்து ஒரு வீச்சான பிரச்சாரத்தை அவர் எடுக்க முடியும் ஏன் அவர் விவசாயிகள் இப்பிரச்சனை எடுக்கணும் முடிவு பண்ணியிருக்கிறதுனா ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அவர் வெளியே ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது பரந்தூரில் தான் பரந்தூர்ல வந்து பசுமை விமான நிலையத்துக்காக பல நூற்று கணக்கான ஏக்கர் நல்ல விளை நிலங்கள் நீர்நிலைகளை எல்லாம் அழித்து இப்படி ஒரு விமான நிலையம் அமைக்க கூடாதுன்னு அங்க இருக்கிற விவசாயிகள் கிராம மக்கள் வருஷ மேல போராடிட்டு இருக்காங்க அதுக்குதான் அவர் தன்னுடைய முதல் முதல் வெளியே வந்து போராட்டத்துக்கு களத்துக்கு வந்தது அதுதான் அப்பவே போலீஸ் எல்லாம் என்னெல்லாம் கட்டுப்பாடு போட்டாங்க இப்படியெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க தனியாக அதையும் எல்லாம் அவர் வந்து இது பண்ணி தான் அங்க வந்தாரு விவசாயிகளை சந்தித்தார் அவங்களுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார் குறிப்பா இவர் இந்த டெல்டா சென்ட்ரல் தமிழ்நாடுன்றதால அங்க போய் எடுக்க வேண்டிய பிரச்சனைகள் பல இருக்குது ஏற்கனவே மீத்தேன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் தான் கையெழுத்த போட்டு அங்க அந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு அதில் பாதி போராடி கடைசியில பாத்தீங்கன்னா ஜெயலலிதா முதலமைச்சராக வந்த பிறகுதான் அதை தடை பண்ணிட்டாங்க திமுக தான் அதை கொண்டு வந்தாங்க அதை தடை பண்ணாங்க ஜெயலலிதா அப்போ விவசாயிகள் பிரச்சனை பரந்துரை போலவே இந்த டெல்டா மாவட்டத்துல கணிசமா இருக்கு அதெல்லாம் ஒரு ஹைலைட் பண்ணி அதுக்கான தீர்வு அது ஒரு பெஸ்ட் சாய்ஸ் தான் என்ன பொறு பொறுத்தவரையில் இல்ல இப்போ பரந்தூர்ல வந்து அவர் மக்கள் போராட்டத்துல கலந்துகிட்டு அதுதான் வந்து முதல் முறையா அவர் வெளியே வந்து ஒரு மக்கள் போராட்டத்துல கலந்துகிட்டாரு அப்பவுமே வந்து அவர் கேரள்குள்ளே நின்றுட்டு கொஞ்சம் மேல வந்துட்டு பேசிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற விமர்சனம் வந்தது அதற்கு தாவைக்கா தரப்புல ஒரு சிலர் சொல்றது வந்து நிறைய கூட்டம் கூடியிருது ரசிகர்கள் வந்துடுறாங்க எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னாங்க இப்போ அப்பவே வந்து போலீஸ் போக விடல அவர் சந்தித்த இடமே பரந்தூர் கிடையாது அந்த இடத்துல இல்ல இல்ல பரந்தூர் போராட்ட குழு இருக்கிற இடத்துக்கு அவரை போகவே விடல அதுக்கு பதிலா வேற ஒரு மூணு கிலோமீட்டருக்கு தொலைவுல இருக்கிற ஒரு வில்லேஜ்ல ஒரு கல்யாண மண்டபத்துலதான் மீட் பண்றதுக்கே பர்மிஷன் கொடுத்தாங்க அந்த பரந்தூரை சுத்தி அன்னைக்கு பதிமூணு இடத்துல வந்து ஏதோ பாகிஸ்தான் இந்தியா வார் நடக்கிற மாதிரி எல்லாம் செக்யூரிட்டி செக் எல்லாம் பண்ணி ரொம்ப அராஜகம் பண்ணாங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் போய் பார்த்தா என்ன அத வந்து அதனாலதான் அவருக்கு வந்து நிறைய நெருக்கடி ஒரு மணி நேரம் தான் கொடுத்தாங்க அவரை வந்து குறை சொல்லணும்னு நினைக்கிறவங்க அவர் நல்லதே பண்ணாலும் மாணவர்களுக்கு விருது கொடுத்தாலும் பரிசு கொடுத்தாலும் அதை கொச்சையா பேசுறதுக்குன்னு சில பேர் இருக்காங்க அதனால நம்ம அப்படி பார்த்தவானா போலீஸ் அவரை வந்து ஃப்ரீயா இப்ப இந்த இந்த கூட்டம் கூட பாருங்க இந்த தஞ்சாவூர்ல பதினைஞ்சாம் தேதி சொல்றாங்களே இதுக்கு அவங்க என்ன பண்ண போறாங்க இப்ப ஆளுங்கட்சி நினைச்சா ரோட் ஷோ போலாம் முதலமைச்சரை இறங்கி நடக்க ஆரம்பிப்பாரு புரியுதுங்களா போலீஸ் பின்னால ஓடும் யார் பர்மிஷன் வாங்குறாங்க இதெல்லாம் ஆளுங்கட்சிக்கு சாதகமா காவல்துறை இருக்கு மற்ற கட்சியினர் மற்ற அமைப்பினர் எந்த போராட்டம் ஏங்க பிறந்த நாளுக்கு நிதி அதாவது நல உதவி கொடுக்கறதுக்கு தாவே கலை எத்தனை இடத்துல அனுமதி கொடுக்கல தெரியுங்களா அதனால வந்துங்க என்பதை திமுக தன்னுடைய முக்கிய எதிரியாக கருதுகிறது விஜயுடைய பாப்புலாரிட்டி நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அவர் ஒரு இடத்துக்கு டக்குன்னு போய் ஸ்டாலின் மாதிரி இறங்கிட முடியாது உதயநிதி மாதிரி போய் இறங்கிட முடியாது அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்கு அவங்களுக்கு அரசாங்க பாதுகாப்பு இருக்கு விஜய்க்கு ஆமா கொடுத்துருக்காங்க அந்த ஒய் கேட்டகரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்திருக்காங்க அது இருக்குறாங்க தானே இப்போ போலீஸ்க்கு என்ன அதிகாரம் இருக்குமோ அதே அளவு தான அவங்களுக்கு போலீஸ் எப்படி அந்த ஒரு செலபிரிட்டி இல்ல என்ன இருந்தாலும் லாண்ட் ஆர்டர் வேலைய அவங்க பண்ண முடியாதுங்க இப்ப சென்ட்ரல் ஏஜென்சி வந்து அவருக்கு செக்யூரிட்டி அவரை பாதுகாக்கிறதுக்கு தான் செக்யூரிட்டி பட் அவங்களால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஜனங்க சேர்ந்து ரோட்ல மறிச்சுட்டாங்க உட்காந்துட்டு இருக்காங்க வண்டிக்கு முன்னால வந்துட்டாங்கன்னா

விஜய் வந்துங்க நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு மாமூலான பொலிட்டீஷியன் இல்ல இல்லைன்னா எந்த கட்சியாவது பேனர் எல்லாம் மக்களுக்கு கூடுற இடத்துல வைக்காதீங்கன்னு சொல்லுவாங்களா ரோட்டை மறிச்சு ஸ்டேஜ் போட்டு உதயநிதி கூட்டம் நடத்துறாரு தாமேக்கா என்பது ஒரு புதிய வகையிலான முயற்சி தான் அந்த கட்சிய வந்து ஒரு புதுமாரில வழக்கம் போல மேடை கிடைச்சா மைக் கடிச்சா பேசறது கண்டபடி பேசுறது ஏசறது இது மாதிரிலாம் எல்லாமே எதுக்கு எடுத்தாலும் அறிக்கை கொடுத்துட்டு இருக்கிறது அண்ணாமலை சீமான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் சான்ஸ் கிடைச்சா ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க அது மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்றதுல விஜய் தெளிவா இருக்காரு அதுவே அவருக்கு என்ன சொல்றாங்கன்னா இவர் வந்து சந்திக்க மாட்டேன்றாரு கருத்து சொல்லமா எதுக்கு அவர்னா என்ன கருத்து கந்தசாமியா எல்லா கருத்தும் சொல்றதுக்கு ரெண்டாயிரம் குடும்பம் இருக்கு ரெண்டாயிரம் இல்ல ஆஹ் ரெண்டு லட்சம் குடும்பம் இருக்கு அந்த ரெண்டு லட்சம் குடும்பங்கள் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு குடும்பத்திலும் மினிமம் ஒரு ஆள் தாவே இருக்கணும் அப்படின்றத டார்கெட் பண்ணி அவங்க பண்றாங்க நிச்சயமா தேவையில்லாச்சு இவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல ஒரு மாற்றம் வேணும்னு மக்கள்லாம் கருதுறாங்க அதிமுக திமுக மாறி மாறி வந்துட்டாங்க இப்ப பாருங்க ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் போதை மருந்துல ஸ்ரீகாந்த் வந்து கைது ஆயிருக்காரு இன்னைக்கு வந்து ரத்தீஷ்னு சொல்லி ஒரு தம்பி இருந்தாரு இல்லையா டாஸ்மாக் வழக்கில் அந்த தம்பி வந்து தன்னுடைய பிளாட்ல குடுத்தார விருந்துகள் இரவு விருந்துகள் அதுல கலந்துக்கின விவிஐபி நடிகர் நடிகைகள் பெரிய அதிகாரிகளுக்கெல்லாம் போதை பொருட்கள் போதை மருந்துகள் உள்நாட்டு வெளிநாட்டுல இருந்து சப்ளை பண்ணதா செய்திகள் வந்தது இப்ப அவங்க போய் அங்க போய் விசாரிப்பாங்களா இப்ப இவங்க வந்து போதையில இருந்து ஒழிக்கணும்னா முதல்ல என்ன பண்ணும் டாஸ்மாக் கடைகளை குறைக்கணும் படிப்படியா சொன்னாங்க கூட்டி தான் இருக்காங்க பார்கள் அதிகமா இருக்கு பார் இன்னைக்கு மருந்து கடை கூட டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வேலை செய்யறது இல்லை அப்ப இன்னைக்கு வந்து வாழ்ச்சவடால் அடிச்சுக்கிட்டு வெறும் பேச்சு வெள்ள வேட்டிதாங்க விளம்பரம் பண்ணிக்கிறாங்க ஆனா இன்னைக்கு போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டுல முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமா இருக்கு உடனே என்ன சொல்றாங்க அதிமுக யாரோ ஒரு ஆள் நிர்வாகி புடிச்சிட்டாங்க பண்றாங்க ஆனா ஒரு மூணு மாசத்துக்கு மத்திய ஏஜென்சிஸ் திமுக அயலக அணி செயலாளர் சாதி பாட்ஷாவா ஜாஃபர் சாதி ஜாஃபர் சாதிட்டாங்கல்ல அப்ப அவரு முதலமைச்சர் கூட இருந்த போட்டோ உதயநிதி கூட்டம் அவரு ஒரு நிர்வாகி வேற இப்ப மொத்த வாக்காளர்கள் வந்து ஆறு கோடி முப்பத்தாறு லட்சங்க தமிழ்நாட்டுல இன்னைய டேட்ல இந்த ஆறு கோடி முப்பத்தாறு லட்சத்துல பெண்கள் வந்து ஐம்பத்தோரு பர்சன்ட் இருக்காங்க அதாவது ஆண் வாக்காளர்களை விட பெண் இளைஞர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து முப்பத்தொன்பது பர்சன்ட் இருக்காங்க நாற்பது வயசு கீழே இருக்கிறவங்க நாற்பது வயசு இப்ப ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நியூ ஓட்டர்ஸ் இது வரைக்கும் ஓட்டே போட வேணாம் போய் என்னையா பண்ண போகிறோம் எரிஞ்ச இந்த ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள் தான் ஓட்டு போடாமலே இருந்தது எப்பவுமே நீங்கள் பாருங்க அந்த வாக்குப்பதிவு ஒரு முப்பது பர்சன்ட்டு கம்மியாக தான் இருக்கும் எழுபது எழுபத்து அப்போ அந்த இருபத்தெட்டு முப்பது பர்சன்ட் ஏன் வரமாட்டேன்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து மனசு இல்லை இவனுக்கும் போட்டாலும் அவனுக்கும் போட்டாலும் எல்லாம் ஒன்று மாதிரி அப்போ விஜய் வந்து வருகை என்பது அந்த முப்பது பர்சன்ட்டை வாக்குச்சாவடி கொண்டு வரும் நடைப்பயணமோ சுற்றுப்பயணமோ நம்ம நம்ம பார்த்த செய்தி வந்து உண்மையாகும் பட்சத்துல அவங்க கட்சியில இருந்தே அபிஷியலா அறிவிப்பு வெளியிட்டு நடத்துறாங்கன்னு வைங்களேன் பரந்தூர்ல நடந்தது போல திமுக அரசு வந்து எந்த கெடுபிடியும் வந்து இல்லாம நீங்க ஃப்ரீயா வந்து சின்ன சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட நீங்க எங்கெங்க நினைக்கிறீங்களோ போலாம் அப்படின்னு கொடுத்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்தை விஜய் அவர்கள் சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சாரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு பெரிய ஒரு பூ பூமா இருக்கும் தமிழ்நாட்டு அரசு இல்ல மற்றும் தாவை காவுக்கு அது எந்த அளவுக்கு பெனிஃபிட் ஆகும் கண்டிப்பாக மற்ற அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கற மாதிரி அவருக்கும் ஃப்ரீயா மூவ் பண்றதுக்கு ஆர்கனைஸ் பண்றதுக்கு மக்களை சந்தித்து பிரச்சாரம் பண்றதுக்கு கூட்டம் நடத்துறதுக்கு சுற்றுப்பயணம் பண்றதுக்கு தடை போடலைன்னா நிச்சயமாக மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடக்குங்க அதுக்கப்புறம் ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர் எல்லாம் போகாம வெளியே எங்கேயும் போகாம வராமலே பெண்கள் இளைஞர்கள் பெருவாரியான அளவுக்கு அவருக்கு ஆதரவா இருக்காங்க அவரோ அவரு கூட இருக்கிறவங்களோ தனியாகவே ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா கேக்குறாங்க சில பேரு ஏன்னா வந்த ஒண்ணுமே ஆட்சி அமைக்கணுமான பத்தே மாசத்துல என் டி ராமாராவ் யுனைடெட் ஆந்திரால ஆட்சி அமைச்சர் என் டி ராமாராவ் தெரியும் இல்லையா என் டிஆர்ன்னு ரொம்ப நடிகர் காங்கிரஸ் கட்சி அப்ப இந்த மாதிரி தெலுங்கானா ஆந்திரா எல்லாம் பிரிஞ்சு இல்ல ஒரே மாநிலமாக ஆந்திரா இருந்தது மிகப்பெரிய மாநில அத பத்து மாசம் தெலுங்கு தேசம் கட்சி ஆரம்பிச்சு பத்தே மாசத்துல அவர் ஆட்சிக்கே வந்தாரு அதனால விஜய் வந்து இப்பதான் வந்திருக்காரு இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அடுத்த எலெக்ஷன் தான் அவர் எதிர்பார்க்கணும் அதெல்லாம் இல்ல மக்கள் நினைச்சானா பத்து நாள்ல விஷயம் மாறிடும் பத்து நாள்ல மக்கள் மனசு மாறிடும் அவருக்கு சின்னம் கிடைக்குமா இப்ப இருக்க தொழில்நுட்பம் டெக்னாலஜிங்க அவருடைய அந்த ஒரு ஜனநாயகன் ஒண்ணு வந்த பத்து நிமிஷத்துல எத்தனை மில்லியன் பேர் தெரியுங்களா அதனால முன்ன மாதிரி அறிமுகப்படுத்தணும் எல்லார்கையிலும் இன்னைக்கு அதாங்க இன்னைக்கு மீடியா வந்து கேப்டிவ் மீடியாவா இருக்கு தொலைக்காட்சி சேனல்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு பெண் நிறுவனம் தான் கண்ட்ரோல் பண்ணுது பெண் நிறுவனம் மாப்பிள்ளை சபரீசன் கண்ட்ரோல்ல இருக்கு ஆனால் அதனாலேயே இன்னைக்கு மெயின் மீடியா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை யாரும் இல்ல இல்லை நம்புறதில்ல இப்போ வந்து சமூக ஊடகங்கள் உண்மைய சொல்லுது ஏன்னா இங்கே வந்து யாரும் கண்ட்ரோல் பண்றது இல்ல இங்கேயும் சில பேர் உள்ள வந்துட்டு பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சிங்க ஆனாலும் ரிலேட்டிவ்லி நான் ஒப்பீட்டு அடிப்படையில் சொல்கிறேன் சமூக ஊடகம் வந்து இன்னைக்கு வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேராக இருக்கு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்பதுல தமிழ்நாட்டுல பாஜகவோட கூட்டணி வச்சு முதல் முறையா தமிழ்நாட்டுல இருந்து நாலு எம்பிய பாஜக அனுப்பிச்சு வச்சது பார்லிமெண்ட்டுக்கு திமுக தாங்க என்னவோ இவங்க சுய பிரகாசமான ஆட்கள் மாதிரியும் பாஜகவோட படுக்காதவங்க மாதிரியும் பாஜகவோட இவங்க கூடி குழாவாத மாதிரியும் பேசுறாங்க இவங்கதான் ஏதோ பாஜக எதிர்ப்புக்கு பிறந்திருக்கிறாங்க அவதாரம் எடுத்துருக்க இந்த டயலாக் எல்லாம் வந்துங்க உண்மையிலேயே திமுக ஏன் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு மெயினா ஒரு மூணு நாள் விஷயம் நான் சொல்றேன் ஒன்னு போதை சொல்றாங்க இல்லையா அண்ணா ஆட்சியில இருக்கிற வரைக்கும் முதல்வரா இருக்கிற வரைக்கும் சாராய கடை திறக்கல கடை திறக்கல ஆனா கலைஞர் வந்த பிறகுதான் ஒரு இருபது இருபத்தி அஞ்சு வருஷம் ஒரு தலைமுறையே நாங்கெல்லாம் மறந்துட்டு இருந்தோம் சாராயக்கடையை திறந்து வச்சாங்க புரியுதுங்களா அதே போல நீட் ஒப்பந்தம் யார் காலத்துலங்க இந்த நீட் தேர்வுகள் வந்தது திமுகவும் காங்கிரசும் கூட்டணியா மத்தியில் இருக்கும்போது தான் வந்தது கச்சத்தீவு யார் காலத்துல ஒப்படைக்கப்பட்டது கலைஞர் கருணாநிதி முதலமைச்சரா தான் இப்ப மீத்தேன் எடுத்தது மீத்தேன் காவேரி டெல்டால உதய இவரே ஸ்டாலின் தான் அதுல வந்து எம்ஒயு போட்டாரு அப்ப விஜய் இறங்கி வேலை செஞ்சாருன்னா வேலை செய்யணும் ஆனா வேலை செய்யணும்னா மற்ற அரசியல்வாதி மாதிரி அவரு இருக்கணும்னு அவசியம் இல்ல அவர் பாணியிலேயே சந்திக்கணும் வாக்குறுதி கொடுத்தாங்க ஸ்டாலின் இருபத்தி ஒண்ணுல நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வோம் செஞ்சிட்டாங்களா செய்யாதது நிறைய இருக்குது இந்தியாவிலே எதுல சிறந்திருக்கு தெரியுமா தமிழ்நாடு அதிக கடன் வாங்கிய மாநில பட்டியல்ல முதல் இடத்துல தமிழ்நாடு இருக்கு புதுசா ஒருத்தர் வராரு அவர் செய்ய மாட்டாரு போனா பாத்துக்கலாம் ஒண்ணும் குடிமொழிகாது உங்களை தாங்கணும் எல்லாம் அறுபது வருஷம் ஒரு ஆற்று ஆள் அஞ்சு வருஷம் பார்த்தா ஒன்னும் குடும் முழுகாது எல்லாம் நல்லா தான் இருக்கும்ன்றதான் என்னுடைய இது மக்கள் மனங்கள்லயும் அதாங்க இருக்கு சரி சார் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்